நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னால், நிகம்போவில் இருக்கிற சைனா பஜார் என்ற ஒரு இடத்துக்கு ஷொப்புக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த மாதிரி ப்ராடக்ட் இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில். உங்களுக்கு வந்து தனி ப்ராடக்டை எடுத்து இதில் செய்யலை. இந்த கடையில் வந்து அனைத்து விதமான பொருட்களும் இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் வேண்டலாம். இப்போ உங்களை வீட்டுக்கு தேவையானது மட்டும் இல்லாமல் உங்களோட குழந்தை பிள்ளைகளுக்கு தேவையான விளையாட்டு சாமானிலிருந்து வீட்டுக்கு தேவையான சமைக்கிற சாமான், நீங்கள் ஒரு வீட்டை டெக்கரேஷன் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் டெக்கரேஷனுக்குரிய சாமான், அனைத்து விதமான சாமானும் வந்து இங்கே ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள இயலும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு. கப் வந்து தண்ணி குடிக்கிற கப்பில் இருந்து அனைத்து விதமான எலக்ட்ரானிக் சாதனங்கள் மற்றும் கால் துடைக்கிற பொருள் இதுகள் மற்றும் அனைத்து விதமான பொருட்களும், கிளாஸ் வந்து தண்ணி கிளாஸ், இது வந்து ஒரு வீட்டுக்கு பாவிக்கிற கிச்சன்லேருந்து சாப்பாடு பிளேட்டுகள், தண்ணி கிளாஸுகள் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. வந்து இங்கே குறைஞ்ச விலையில் வந்து அவங்க அனைத்து விதமான பொருட்களையும் தராங்க. இவங்க வந்து டிரெக்டாகவே வெளிநாட்டில் இருந்து, அதாவது சீனாவில் இருந்து இறக்குமதி செஞ்சு ஒரு விற்றுட்டு விற்பனை செய்துட்டு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், பழங்காலத்து இந்த லேம்புகள் இதை வந்து நிறைய பேர் வீட்டுகளில் இப்போ ஹோட்டல்லெல்லாம் ஒரு டெக்கரேஷன் இதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் கிச்சனில் வந்து சில சில சின்ன சின்ன சாமான்கள் போட்டு வைக்கிறதுக்குரிய இதுகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், கிண்ணங்கள், சமைக்கிறதுக்குரிய இதுகள் எல்லாம் இருக்குது, பாத்திரங்கள், ரப்பர் சட்டிகள், மற்றது கத்தி, அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற சாமான் இருக்குது. கேர்ள்ஸுக்கெல்லாம் வந்து ரொம்பவே வந்து இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த மாதிரி பொருட்கள் கிச்சனரிஸ் சாமான் வந்து பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து டிரெக்டாக கண்டெக்ட் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து அவங்களோட நம்பர் தாரேன், இல்லாட்டி அவங்களோட website தாரேன். நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு ஆர்டர் பண்ணிடலாம். மிகவும் குறைந்த விலையில் ஆர்டர் பண்ணிடலாம். ஹோல்சேலில் எடுக்கிறவங்க வந்து நம்பர் தாரேன், அந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். எனி டைம் வந்து கால் ஆன்சர் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப் நம்பர் தாரேன். இப்போ பாருங்கள், வீட்டுக்கு தேவையான தும்புத்தடியில் இருந்து பல விதமான பொருட்கள் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் தெரியும், ரப்பர் சட்டி, பெரிய ரப்பர் சட்டி, கதிரைகள். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான கதிரைகளை நீங்கள் இங்கே வந்து நல்ல ப்ரைஸில், லோ ப்ரைஸில் வேண்டலாம். சைக்கிள், குழந்தை பிள்ளைகளுக்கு தேவையான சைக்கிள் வந்து ப்ரைஸ் வந்து நான் இதில் மென்ஷன் பண்ணலை, நான் வீடியோஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ப்ரைஸ் வேணும்னு சொன்னால் இதுக்கு கீழே நான் website தரேன். அந்த வெப்சைட்டில் வந்து அனைத்து விதமான பொருட்களுடைய ப்ரைஸும் இருக்குது. ஹோல்சேலில் சாமான் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் அந்த கண்டெக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வேண்டலாம். இப்போ உடுப்பு மடித்து வைக்கிறதுக்குரிய சாமான்கள், சாரி பாக்ஸுகள் வந்து, மற்றது பாத்திரங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அனைத்து விதமான பாத்திரங்களும் இருக்குது. நீங்கள் எந்த விதமான பாத்திரங்களையும் இங்கே வந்து எடுத்துக்கொள்ள இயலும். ஒரு சாமான் இல்லைன்னு சொல்லி, ஒரு பொருட்கள் இல்லைன்னு சொல்லி நீங்கள் சொல்ல முடியாது. இப்போ கிச்சனரி ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் பாருங்கள், இந்த அனைத்து விதமான உரல்கள் வந்து நீங்கள் நிறைய பேர் உரல்கள் தேடி திரிப்பீங்க. இந்த சம்பல் அந்த மாதிரி இது செய்கிறதுக்கு செம்பு, இங்கே பாருங்கள் கத்தி ஐட்டம் வந்து அனைத்து விதமான ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்பெனிஸில் இதுகள் இருக்குது. பால்வடி தட்டுகள் இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சில்வர் டம்ளர்னு சொல்லுவாங்க, இந்த தண்ணி குடிக்கிறது. இங்கே ஐஸ்கிரீம் கப் மாதிரி சின்ன சின்ன உங்களுக்கு சின்ன வயதில் ஞாபகம் வந்திருக்கும். அடுத்தது இங்கே பாருங்கள் இந்த கத்தி ஐட்டம்ஸ், சின்ன கத்தி, பெரிய கத்தி, அதை விட பெருசு. இப்போ நீங்கள் இப்போ நிறைய மரக்கறி வெட்டுறதுக்கு அந்த மாதிரி பயன்படுத்துவீங்க. இங்கே ஒரு தேங்காய் திருவுற மிஷின் இருக்குது. இந்த மிஷின் வந்து ரெண்டு தான் இருக்குன்னு கேட்டேன். இல்லை, நிறைய இன்னும் நாங்கள் வச்சுருக்கோம் ஸ்டாக்குன்னு சொன்னாங்க. இவங்க முறுக்கு வந்து நீங்கள் முறுக்கு அதுகள் சொல்கிறேன்னு சொன்னால் அந்த மாதிரி இதுகள் பொருட்கள், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து நிறையவே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இது ஒரு பெரிய ஒரு கடல் வந்து இதை ஒரு நாள் எடுத்து முடியல. அது நான் சும்மா ஒரு போய் பார்க்கும்போது எனக்கு வியப்பாக இருந்துச்சு. சரி, நான் எடுத்து போட்டேன் இந்த வீடியோவை. இப்போ பாருங்கள், நான் தொடங்கின இடத்துலையே திரும்ப வந்திருக்கேன். இன்னும் இருக்குது. நான் இப்போ திரும்ப போய் வந்து திரும்ப அந்த மற்ற சைட் வந்து எடுத்து போட்டேன். இப்போ பாருங்கள், இந்த பிளண்டர் ஐட்டம், தண்ணி சுற்றி அரிக்கிற இதுகள் இருக்குது. கதிரை வந்து போர்ட்டபுள் சேர்ஸ் வந்து, மற்றது உங்களுக்கு க்ளீனிங் அந்த மாதிரி ஸ்ப்ரே அதுகள் இருக்குது. ரைஸ் குக்கர் இருக்குது. உங்களுக்கு விரும்பின ப்ரைஸில் வந்து லோ ப்ரைஸில் வந்து ரைஸ் குக்கர் எடுக்கையில் உங்களுக்கு டெலிவரி கூட அவங்க தாரேன்னு சொல்லியிருக்காங்க. டெலிவரிக்கு நீங்கள் கீழே இருக்கிற நம்பர் இல்லை வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பேங்க் டிபாசிட்டுக்கு பண்ணுவாங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் கேஷ் ஆன் டெலிவரி நீங்கள் கீழே தர நம்பரோட கதைச்சி நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியும் செய்து கொள்ளலாம். ஆனால் பேங்க் டிபாசிட் வந்து இவங்க பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் கண்டிப்பாக வந்து இதை செய்கிற ஓனரோட ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுறேன். இதை எப்படி செய்கிறீங்க, எங்கேருந்து சாமான் எடுக்கிறீங்கன்றதை நான் உங்களுக்கு போடுறேன். தண்ணி பாட்டில் ஐட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். தண்ணி பாட்டில் அவ்வளோ வந்து கலர்ஸில் இருக்குது, டிஃப்ரெண்ட்டான. இப்போ ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து தண்ணி பாட்டில் வேண்டுறது, டிஃபன் பாக்ஸுகள் வேண்டணும்னு சொன்னாலும் நீங்கள் இந்த வெப்சைட்டில் இல்லாட்டி இவங்களோட இதில் இவங்களை கண்டெக்ட் பண்ணி வேண்டுங்க. இப்போ நீங்கள் நிறைய சாமான் வேண்டும் போது வந்து உங்களுக்கு டெலிவரி சார்ஜும் வந்து குறைவு. பிலோ ஐட்டங்கள் இருக்குது, நல்ல ஸ்பொஞ்ச்
நல்ல ஸ்பஞ்ச் வச்ச ஃபிலோ ஐட்டங்கள் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஹோல் அதாவது ரிட்டைல் பிஸ்னஸ் ஏதாவது செய்ய வேணுமென்று சொன்னால் நீங்கள் கீழே இருக்கிற கண்டெக்ட் நம்பருக்கும் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணி பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். Okay, thank you.